ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் குரோதி வருட புத்தாண்டு பலன்கள். இந்த குரோதி வருடம் எப்போ பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கின்றது. சித்திரை மாத பிறப்பு. இந்த சித்திரை மாத பிறப்பினால் அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரோதி வருட பலனை இப்போ நம்ம பகிரப்போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷம் இந்த வருஷ ஆரம்பத்திலேயே, அதாவது மே ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் மு ஆரம்பித்த உடனேயே குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இது இது மட்டும்தான். வருஷ கடைசியில், அதாவது பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. வேறு எந்த கிரக பெயர்ச்சிகளும் இல்லை. இந்த வருஷத்தில் மூன்று கிரகணங்கள் ஏற்படும். சந்திரன் சூரிய கிரகணங்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகணங்கள் எதுவும் இந்தியாவில் தெரியாது. அதனால் நம்ம யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்க வேண்டாம். ஆனால் அந்த க கர்ப்பிணி பெண்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைகள்லாம் கவனமாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாதுங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இந்த வருஷம் கிரகணத்துக்கு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ ஆரம்பத்தில் கிரக நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுட்டா இன்னும் விசேஷமாக இருக்கும். மேஷ ராசியில் வந்து சூரியன் குரு சேர்க்கை ஏற்படுகின்றது இந்த வருஷ ஆரம்பத்தில். மிதுன ராசியில் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு, தினகிரகம்னு. ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது இருக்காரு. கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை, காலபுருஷ தத்துவத்தில் லாபஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பின் மூலமாக யுத்தம் சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு அல்லது இரத்தம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பல நன்மைகள் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதே சமயம் மீன ராசியில் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். சூ சுக்கிரனோட ராகுவும் புதனும் சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து புதன் நீச்சஸ்தானம். ஸோ மீன ராசிங்கிறது வந்து புதனுக்கு நீச்சஸ்தானம். உச்ச கிரகத்தோடு சேருகின்ற ஒரு நீச்ச கிரகம் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் காரிய வெற்றி ஏற்படும். உலக அளவில் பாரத தேசத்தோட புகழ் ஓங்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைத்து அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு புதிய திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வருவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து வெற்றி வெற்றி காண்பார்கள். அது மக்களுக்கும் நன்மை ஏற்படுத்தும்.
ஒரே ஒரு விஷயத்தில் மக்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால் எலக்ட்ரிசிட்டி மற்றும் தண்ணீர், இது ரெண்டுலேயும் பொறுமையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் தேவை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கல்வித்தரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அரசாங்கம் கொஞ்சம் புதிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா விளையாட்டு, கலை, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. விவசாயம் சார்ந்த தொழிலில் வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விவசாயம் செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆனால் இந்த தண்ணீர் பற்றாக்குறை எல்லா நகரத்திலும் ஏற்படாது, ஒரு சில இடத்துல மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு அப்படிங்கிறது வந்து இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஆண்டாக இருக்கும். உங்களுடைய உயர்வுக்குண்டான முயற்சிகளில் ஏதாவது ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றா உங்கள் மனைவி இருப்பாங்க, ஒன்றா உங்கள் பெண் இருப்பாள், குழந்தை இருப்பாள், இல்லாட்டி அம்மா இருப்பாங்க, இல்லாட்டி சகோதரி இருப்பாங்க, இல்லாட்டி காதலி இருப்பா, இல்லாட்டி எதுவுமே இல்லை ஒரு நண்பியாக ஒத்தி ஒரு பொண்ணு இருப்பாள். என்னோட நண்பன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு உங்களை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அமோகமான பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்குது. அந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும், குரோதி வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம், தொழில் மாற்றம், இடமாற்றம், வளர்ச்சி, தொழிலுக்கு உண்டான முதலீடு செய்வது. சார் எங்ககிட்டயே பணம் இல்லாமல் இருக்கும், வேலை இல்லாமல் இருக்கும், தொழில் இல்லாமல் இருக்கும், நிம்மதி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் ஜென்ம சனி இந்த வருஷம் கடைசியில் போகிறது. அதாவது அடுத்த பங்குனி மாதம் சனி உங்கள் ராசியை விட்டு இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. குடும்பத்தை விட்டு பிரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், சனி சனி இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. குரு பத்தாம் நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தையும் விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இதனால் என்ன பலன்னா, வேலை நிமித்தமான அயல்நாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது நாலாம் இடம், நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் அமையும். தொழில் ரீதியாக ப பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வேலை நிமித்தமாக அயல்நாடுகளுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த அயல்நாட்டுக்கு போகும்பொழுது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணும். சப்போஸ் நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகாமல் நான் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன், எங்கள் அப்பா அம்மா கூட இருப்பேன், என் மனைவியோடு இருந்து தான் நான் வேலை பிஸ்னஸ் பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்தில் பண கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் நல்லதே சொல்ல மாட்டீங்களா, கும்பராசிக்கு எப்போ பார் இதே தான் சொல்கிறீங்கன்னா, பண கஷ்டம் எதனால் அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் உறவுகளின் சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய நேரம். உங்கள் வீட்டில் திருமணம் நடக்கும், உங்களுக்கே திருமணம் நடக்கலாம். ஆனால் ஏழரை சனி நடக்குது, திருமணம் வேண்டாம்னு நான் சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற அக்கா தங்கைக்கு திருமணம் நடக்கலாம், அண்ணன் தம்பிக்கு திருமணம் நடக்கலாம். அவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஸோ வருமானத்தை காட்டிலும் செலவுகள், இது வந்து நிர்பந்தத்தின் காரணமாக செலவுகள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தின் சந்தோஷத்தின் காரணமாக செலவுகள். உங்களுக்கு நிர்பந்தத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படும். வேறு வழி இல்லை, நீங்கள் இதை பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன். ஆனால் சந்தோஷமாக பண்ணுவீங்க, சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சியாக இருக்க ஆகி இருக்கிறதுனால பூமி தொடர்பான விஷயத்தில் முதலீடுகள் செய்வதற்கு கடன் வாங்கியாவது முதலீடு செய்வீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு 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 சொத்து சேர்க்கணும். ஊரோரம் ஒரு காணி நிலம் வேண்டும் பராசக்தின்னு பாரதி பாடினது போல் ஊரோரத்தில் ஒரு கிராமத்திலேயாவது ஒரு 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 அரை அரை கிரவுண்டாக அதை வாங்கி போடணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வலுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறதுனால அந்த நாலாம் இடம் எதிரி வீடுங்கிறதுனால தாயாருக்கு கெடுதல் ஏற்படாது, சந்தோஷமான செய்திகள் தான் வரும். அதனால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நாலாம் இடம்ங்கிறது வந்து ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானம். ஐந்தாம் இடம் வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும், குழந்தைகளுக்கு உண்டான செலவுகளை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி பாதிப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதுவும் இந்த வருஷ கடைசியில் சனி இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால பண கஷ்டம் ஏற்படும். எப்படி ஏற்படும்னா, நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்திருந்து வேலை பண்ணியிருந்தீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. குடும்பத்தை விட்டு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ போங்க, உங்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சோங்கிற ஒரே கஷ்டத்தோடு போயிடும். அதாவது அர்த்த சாஸ்திரத்தில் ஒரு சட்டம் உண்டு, படிக்காதவன் தப்பு பண்ணானா அவன் படிக்கலைங்கிற ஒரே விஷயத்தோடு முடிஞ்சு போய்டும், அவனுக்கு தண்டனை கொடுக்காதுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் படித்தவன் தப்பு பண்ணானா அவனுக்கு பெரிய தண்டனையாக கொடு அப்படின்னு. ஏன் படித்த, படித்ததுனால தான் நீ தப்பு பண்ணோங்கிற எண்ணம் வருது அப்படின்ட்டு. ஏன்னா படிக்காதவன் வந்து தப்பு பண்ண மாட்டான், ஆனால் தெரியாதனமாக தப்பு பண்ணுவான். அது மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. வேலைக்கு போனீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போங்க. குடும்பத்தோடு இருந்தீங்கன்னா கஷ்டப்படுவீங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது நல்லது. சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட வருவாங்க, சார் அவனுக்கு வந்து ஏழரை சனி நடக்குது நடக்குது அதனால் அப்பாவையும் பையனையும் பிரிக்கணுன்ட்டு. அது படிக்கிற குழந்தைகளுக்கு அந்த பாதிப்பு வராது, அப்பாவுக்கு எந்த பாதிப்பும் வராது. அப்பாவோட கஷ்டம் இருக்கும், ஆனால் பையனுக்கு ஏழரை சனியாக இருந்ததுன்னா படிக்கிற குழந்தை படிக்கிற குழந்தைக்கு எந்த தெய்வமும் கஷ்டத்தை தராது, ஆரோக்கிய கஷ்டத்தை தர அவமானத்தை ஏற்படுத்தாது. படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் ஊதாரித்தனமாக சுத்த சுத்தக்கூடிய குழந்தைகளுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பாங்க, அவமானத்தை கொடுப்பாங்க தெய்வங்கள். அதனால் இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் நேர்மையாக படித்தால் வெற்றிகள் கிடைக்கும்.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபார விஷயமாகட்டும், உங்களுடைய தொழில் விஷயமாகட்டும், இந்த ராசியில் பிறந்த சுய தொழில் அதிபர்கள், வியாபாரிகளுக்கெல்லாம் முதலீடுகளுக்கு உண்டான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எதிரிகளே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். நான் உனக்கு பண்ணுறேன், ஆனால் எனக்கு என்ன நீ பண்ணுவ, பேரம் பேசுவாங்க. பேரத்துக்கு அக்செப்ட் பண்ணுங்க. சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் காலில் விழறது எவ்வளோ மேல். அதனால் யார் உங்களுக்கு பண உதவிக்கு செய்கிறானோ அவன்கிட்டயே டைரெக்டாக போயிட்டு எனக்கு பண உதவி பண்ணு, உனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தரேன், தைரியமாக பேசுங்க. உழைப்பை அதிகப்படுத்துங்கள், வருமானம் வரும். வருமானம் அதிகரித்தால் தைரியமாக பணத்தை கொடுக்கலாம். வருமானமே இல்லாமல் எப்படி சார் கொடுக்கறதுன்னா அப்போ நீங்கள் வேலை பண்ணலன்னு அர்த்தம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு அஞ்சக்கூடாது, அஞ்ச மாட்டார்கள். அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு வளர்ச்சியும் தொழிலும் அமையக்கூடிய சிறப்பான ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படும். என்ன சில சமயம் உங்களுக்கு நண்ப நண்பனாக இருந்தவர்கள் உங்களை விட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் சில புதிய நட்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய லைஃபே ஒரு மாற்றத்தை சந்திக்கும். வேண்டாதவர்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவார்கள். புதியவர்கள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானவர்கள்னு நினச்சிக்கோங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அம்பாளை வணங்கி வாருங்கள். அம்பாளை வணங்குவதன் மூலமாக உங்களுக்கு மனோதைரியம் ஏற்படும். அதே சமயம் மகாலட்சுமி தாயாரையும் வணங்குங்கள். பணக்கஷ்டம் இல்லாத குடும்பத்தை விட்டு பிரிவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வார் அந்த ஸ்வர்ண தேவதை.